ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்துங்க. இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிங்க. பொடியாக நறுக்குனா வெங்காயம் ஒன்று சேர்த்துங்க. கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துங்க. ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது இதையே ஆட் பண்ணிங்க. துருவன கேரட் ஒன்று சின்னதாக சேர்த்துங்க. ஹாஃப் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுங்க. பேன் ஹீட் ஆனதும் மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த கலவையை இதில் சேர்த்துங்க. கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு வந்ததும் திருப்பி போட்டுங்க. சூப்பரான உளுந்து முட்டை ஊத்தாப்பம் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.